இந்த உலகத்துல சுமார் ஒன்பது லட்சம் தீவுகள் உள்ளன. இதில் பல தீவுகளில் மனிதர்கள் வசிக்கின்றனர். மனிதர்கள் வசிக்கும் எல்லா தீவுகளிலும் மனிதனே ஆதிக்கம் செலுத்துகிறான். ஆனா நாம இப்ப பார்க்க போறது விலங்குகள் ஆக்கிரமிக்கும் தீவுகள். Snake Island, Brazil. இந்த தீவை பத்தி முன்னாடியே தெரிஞ்சிருப்பீங்க. அது மாதிரியே இந்த தீவு முழுக்க பாம்புகளால நிறைஞ்சிருக்கும். அதுலயும் எழுபது வீதம் விஷ பாம்புகள் தான் காணப்படுகிறது. இதனாலேயே இங்க சுற்றுலா பயணிகளுக்கு அனுமதி கிடையாது. கோல்டன் லான்ஸ்ஹெட் சொல்லப்படும் விஷ பாம்பு தான் அதிகமா காணப்படுகிறது. இது கடிச்சா அந்த தீவுல இருந்து வெளியாகிறதுக்கு முன்னாடியே உங்க உயிர் போயிடும். ஆராய்ச்சியாளர்கள் மட்டும் இந்த தீவுக்கு போயிட்டு வர்றாங்க. அதுவும் ஆபத்தானதுதான். ராட்னெஸ்ட் ஐலண்ட், ஆஸ்திரேலியா. இந்த தீவு ஆக்கிரமிச்சு இருக்கிறது குவோகாஸ் என்று அழைக்கப்படும் ஒரு வகை கீரி குடும்ப விலங்கு. பதினேழாம் நூற்றாண்டில் டச்சு மாலுமிகள் இந்த தீவை கண்டுபிடிச்சாங்க. அப்போ அந்த தீவுல எலி தொல்லை அதிகமா இருந்ததால குவோகாஸ் கீரியை இந்த தீவுல விட்டுட்டாங்க. நாளடைவுல இனப்பெருக்கம் செய்து தற்போது இந்த தீவுல இந்த கீரிங்க தான் அதிகமாக காணப்படுகின்றன. எந்த அளவுக்கு என்றால் குவாக்காஸ் ஒரு காட்டு விலங்கு, இரவில் மட்டுமே நடமாடும். மிகவும் ஆக்ரோஷமான இந்த விலங்கு. ஆனா இப்போ இதன் எண்ணிக்கை அதிகமாகி இப்போ உணவுக்காக மனிதர்கள் நடமாடும் பகுதிக்கு சாதாரணமாக வருகின்றன. அசாட்டிக் ஐலண்ட் என்பது டெல்மார்வா தீபகற்பத்தின் கிழக்கு கடற்கரையில் அட்லாண்டிக் பெருங்கடலை எதிர்கொள்ளும் அறுபது கிலோமீட்டர் நீளமுள்ள தீவாகும். தீவின் வடக்கின் மூன்றில் இரண்டு பகுதி மேரிலாந்திலும் தெற்கில் மூன்றாவது பகுதி வர்ஜீனியாவிலும் உள்ளது. அதாவது இந்த தீவை இரண்டு நாடுகள் பங்கிட்டுக் கொள்கின்றன. சுற்றுலா பயணிகளுக்கு பிரபல்யமானது இந்த தீவு. பதினாறாம் நூற்றாண்டில் இங்கு வந்த பயணிகள் விட்டு சென்ற குதிரைகள் கொஞ்சம் கொஞ்சமாக பெருகி இப்போது தீவு முழுக்க குதிரைகளே காணப்படுகின்றன. இவை மனிதர்களிடம் வளராத காட்டு குதிரைகள் என்பதால் இவற்றிடம் தள்ளி இருப்பதே நல்லது. ஓகோனோஷிமா ஐலண்ட், ஜப்பான். இரண்டாம் உலக மகா யுத்தம் நடைபெற்ற போது இந்த தீவிலிருந்து செல்லும் போது இந்த முயல்களை அங்கேயே திறந்துவிட்டு வந்துட்டாங்க. ஐம்பது வருடங்களின் பிறகு அந்த தீவுக்கு சென்று பார்த்தபோது அங்கு அதிகமான முயல்கள் பரவி இருந்துள்ளது. அது மட்டுமில்லாமல் மனிதர்களை கண்டவுடன் மிகவும் நெருங்கி வரக்கூடியதாகவும் இருந்துள்ளது. இதனாலேயே அங்கு நிறைய சுற்றுலா பயணிகள் வரத் தொடங்கியுள்ளனர். தற்போது இதனை ரேபிட் ஐலண்ட் என்றுதான் அழைக்கின்றனர். Seal Island, South Africa. இது சவுத் ஆப்பிரிக்கா கடல் பரப்பில் காணப்படும் பாறைகள் நிறைந்த ஒரு சிறிய தீவு. இதன் பரப்பளவு சுமார் ஐந்து ஏக்கர் அளவுதான் இருக்கும். இதுல சுமார் அறுபத்தி நான்காயிரத்திற்கும் மேற்பட்ட கடல் நாய்கள் காணப்படுகிறது. இதனாலேயே இதனை சீல் தீவு என்று அழைக்கப்படுகிறது. அதோட நிறைய கடல் பறவைகளும் காணப்படுகிறது. கடல் நாய்கள் கடலினுள் செல்லும் போது அதை பிடிக்கிறதுக்காக அங்க நிறைய சுறாக்கள் சுற்றி வரும். இதை பார்க்கறதுக்கு நிறைய சுற்றுலா பயணிகள் கூட்டின் மூலம் நீரினுள் சென்று இதனை பார்வையிடுறாங்க. காட் தீவு, ஜப்பான். இந்த தீவுல வாழ்ந்த மக்களுக்கு எலி தொல்லை அதிகமா இருந்ததால எல்லோரும் பூனை வளர்க்க ஆரம்பிச்சு இருக்கிறாங்க. இப்போ அங்க எலியை கட்டுப்படுத்திட்டாங்க. ஆனா பூனைகள் இனப்பெருக்கம் செய்து தீவு முழுக்க பூனைகள் அதிகரித்து இப்போ தீவு முழுக்க பூனைகள் தான் காணப்படுக்குது.
இதை பார்க்கறதுக்கு அதிகமான சுற்றுலா பயணிகள் வருகை தர்றாங்க. கோமோடோ ஐலண்ட், இந்தோனேஷியா. இந்த தீவு முழுக்க பச்சை பசேல் என்று பார்க்க மிகவும் அழகானதா இருக்கும். ஆனா இந்த தீவு கொமோடோ டிராகன்கள் மூலமாதான் மக்களால் அதிகம் அறியப்படுகின்றது. எங்கு பார்த்தாலும் கொமோடோ உடும்புகள் தான் காணப்படுகிறது. இதை பார்வையிட அதிகம் சுற்றுலா பயணிகள் வந்தாலும் பல பேர் அந்த தீவுக்கு போறதுக்கு பயப்படுறாங்க. ஏன்னா கொமோடோ உடும்புகள் மிகவும் ஆபத்தானது. தன்னோட எச்சில வச்ச மனிதனை கொன்னு சாப்பிட்டுடும். மங்கி ஐலண்ட், புவர்டோரிகோ. சில காலத்துக்கு முன்னாடி சில விஞ்ஞானிகள் ஆராய்ச்சிக்காக சில குரங்குகளை இந்தியாவிலிருந்து இந்த தீவுக்கு எடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு அங்கு ஏற்பட்ட பெரிய வெள்ளத்துல அங்கிருந்து வந்துட்டாங்க. அந்த வெள்ளத்துல அங்கு வாழ்ந்த உயிரினங்கள் அழிஞ்சிட்டதா நினைச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் சில ஆண்டுகள் கழித்து அங்கு போய் பார்த்தபோது குரங்குகள் இனப்பெருக்கம் செய்து தீவு முழுக்க குரங்குகளா காணப்பட்டிருக்கு. அங்கு சுற்றுலா பயணிகளுக்கு அனுமதி கிடையாது. ஆராய்ச்சியாளர்கள் மட்டும் போயிட்டு வராங்க.
ஹலோ உறவுகளே, உயிர்கள் பற்றி அறிய சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.